Welcome to Infotech registration channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறை மற்றும் பத்திரப்பதிவுத்துறை தொடர்பான வீடியோக்கள் இருக்கும்.
டுடே டாபிக் பார்த்தீங்கன்னா சட்டவிரோத மணல், கல்குவாரி மற்றும் கனிம வள அகழ்வை தடுக்க கோரிய மனு. அதாவது சட்டவிரோதமா மணல் கடத்துறது, கல்குவாரி நடத்துறது, கனிம வளங்களை வந்து திருடுறது, இது தடுப்பதற்காக வந்து எப்படி புகார் மனு கொடுக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். இந்த மாதிரி புகார் மனுக்கள், அதாவது டாஸ்மாக் கடை அகற்றுறது, ரேஷன் கடையில வந்து முறைகேடுகள் நடக்குது அதை தெரிவிக்கிறது, ஸோ இந்த மாதிரி சட்டவிரோத மண் கடத்தல் தடை சம்பந்தமா புகார் மனு கொடுக்கறதெல்லாம் நம்ம யூடியூப் சேனல்ல இருக்கும். இந்த மாதிரியான வீடியோக்கள் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இந்த சட்டவிரோத மணல் கடத்துதல் புகார் மனு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த சட்டவிரோத மண் கடத்துதல்ல என்னத்தெல்லாம் சேஞ்ச் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து அனுப்புனர் முகவரி, உங்களோட முகவரியை முழுமையா இந்த இடத்துல குறிப்பிட்டுருங்க. முக்கியமா வந்து இமெயில் அட்ரஸ் இருந்தா இமெயில் அட்ரஸ், அது மட்டும் இல்லாம ஃபோன் நம்பரையும் இதுல வந்து தெளிவா தெரிவிச்சிருங்க. இந்த மணல் கடத்துதல் தொடர்பான புகார் மனு நம்ம யாருக்கு கொடுக்கணும்னா மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு தான் நம்ம கொடுப்போம். மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த அலு எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தோட முகவரியை குறிப்பிட்டு கரெக்டா அந்த ஆட்சித்தலைவருக்கு கொடுத்துடணும். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த மனுவோட பொருள் என்ன? மனுவோட பொருள் பாத்தீங்கன்னா சட்டவிரோத மணல், கல்குவாரி மற்றும் கனிம வள அகழ்வை தடுக்க கோரிய மனு. இதுல பாத்தீங்கன்னா நான் போட்டதுக்கு அப்புறம் உங்களோட பேரு, உங்களோட ஊரு போட்டுட்டு பகுதியில் வசிப்பவன், எங்கள் பகுதியில் அனுமதியின்றி மணல், கல் மற்றும் பிற கனிமங்களை அகற்றும் செயல்கள் அதிகரித்து வருகின்றன. இது சுற்றுச்சூழல் அழிவு அழி அழிவுக்கு வழிவகுக்கும், பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் வாழ்வாதாரத்தை பெரிதும் பாதிக்கும் வகையில் இது அமைகிறது அப்படின்னு வந்து போட்டிருக்கணும் போடணும். அடுத்தது பாத்தீங்கன்னா இதுல என்னென்ன பிரச்சனைகள், என்னென்ன சுற்றுச்சூழல் பிரச்சனை இருக்கு, என்னென்ன வாழ்வாதார பிரச்சனை இருக்கு அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சுற்றுச்சூழல் பாதிப்பு. சுற்றுச்சூழல் பாதிப்பை பொறுத்த வரைக்கும் ஆற்று படுக்கைகள், நிலச்சரிவுகள் அதிகரித்து குடிநீர் ஆதாரங்கள் வந்து பாதிக்கப்படுகின்றன. மண் தரம் குறைவு. மணல் அகழ்வதால் நிலத்தின் தரநிலை வீழ்ச்சி அடைந்து விவசாய நிலங்கள் பயன்படாத நிலமாக மாறுகின்றன. கல்குவாரி பிரச்சனைகள். கல் வெட்டும் பொழுது துல்லியமற்ற வெடிப்பு முறைகள் பயன்படுத்துவதால் அருகிலுள்ள வீடுகள் மற்றும் கட்டிடங்களானது சேதமடைகின்றன. சாலை சேதம். கனிம வளங்கள் எடுத்து செல்லும் கனரக வாகனங்கள் சாலைகளை பெரிதளவு சேதப்படுத்துகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா குற்ற செயல்கள் அதிகரிப்பு. அனுமதி இல்லாத இடங்களில் செயல்பட்டு செயல்பாடுகளில் பல்வேறு சட்டவிரோத செயல்கள் நடைபெறுவதால் பொதுமக்கள் அச்சுறுத்தலுக்கும் வாழ முடியாத நிலையும் ஏற்படுகிறது. பாதிக்கப்படும் மக்களின் பிரச்சனைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்களில் நீர் சேகரிப்பு பாதிக்கப்படுவதால் விவசாய உற்பத்தி குறைகிறது. கல்வெட்டும் பகுதிகளில் கல் மாசு அதிகரித்து குடிநீர் மற்றும் மக்களின் சுகாதாரத்திற்கு விளைவுகள் ஏற்படுத்துகின்றன. அதிகாரிகளுக்கு புகார் அளிக்கும் பொழுது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாத நிலை தொடர்கின்றது. ஸோ இந்த ரீசனுக்காக தான் நம்ம இந்த புகார் மனு கொடுக்குறோம். இதோட கோரிக்கைகள் என்ன? இந்த புகார் மனு கொடுக்கறதுக்கான கோரிக்கைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சட்டவிரோத கனிம வள அகழ்வுகளை உடனடியாக தடுக்க காவல்துறை மற்றும் அரசு துறையின் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுதல். குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும். அரசு அனுமதியின்றி இயங்கும் மணல் குவாரிகள் மற்றும் கல்குவாரிகளை மூட வேண்டும். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் நீர் வளங்கள் காப்பாற்ற உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும். இயற்கை வளங்களை பாதுகாப்ப சமூக விழிப்புணர்வு நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ள வேண்டும். ஸோ இதெல்லாம் தான் நமக்கு தேவையான கோரிக்கைகள். இக்கோரிக்கைகளை விரைவாக பரிசீலித்து உரிய நடவடிக்கை எடுக்க பணிவுடன் வேண்டிக் கொள்கிறேன் போட்டு, அன்புடன் உள்ள உங்களோட சைன் போட்டு, எந்த தேதி மனு கொடுக்குறீங்க, எந்த இடத்துல, அதாவது எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை குறிப்பிட்டு இந்த மனுவை வந்து நீங்க அப்படியே இந்த மனுவை வந்து என்னென்ன மாற்றணும்னா இந்த குறிப்பிட்ட டீட்டெயில்ஸ் மட்டும் மாற்றிட்டு நீங்கள் அப்படியே இந்த மனுவை வந்து கொடுத்துடலாம். இதில் மாற்ற வேண்டியது என்னன்னா அனுப்புனோட டீட்டெயில்ஸு, க கலெக்டருக்கு எந்த மாவட்டம், கல்குவாரி எங்கே இயங்குது, இந்த டீட்டெயில்ஸ் மட்டும் நீங்கள் போட்டீங்கன்னா போதும். இந்த மனுவை நீங்கள் அப்படியே வந்து மனுவாகவே வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி அனுப்பிவிட்றலாம். உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.